முக்கூடற்பள்ளு பாடலும் பொருளும். பாடல் எண் 26 முதல் 30 வரை. இளைய பள்ளி. பங்கயந் தலைநீட்டி குரம்பினிற் பச்சை இஞ்சியின் பாசடை தீண்டும் தங்கும் இஞ்சியும் மஞ்சட் கழுத்தைத் தடவி மெல்லத் தொடும். அந்த மஞ்சள் அங்கசைத்திடும் காய் கதிர்ச் செந்நெல் அளாவி நிற்கும். அச்செந்நெலும் அப்பால் செங்கரும் புக்கு கைதரும் போல் வளர் சீவல மங்கை தென்கரை நாடே. இதனுடைய பொருள், தாமரை மலர் தலை நீட்டி வரப்பினில் வளர்ந்திருக்கும். பச்சை இஞ்சியின் செடியில் சடையான தோகைகளை தீண்ட இஞ்சி தோகைகள் அருகில் வளர்ந்திருக்கும் மஞ்சள் செடியின் பசிய தோகைகளின் கழுத்தை மெல்ல தடவி தொட மஞ்சள் செடியின் தோகைகள் அருகே அசைகின்ற நெற்கதிர்களுடன் உறவாடி நிற்கும். நெற்கதிர்கள் அருகில் வளர்ந்திருக்கும் கரும்புக்கு கை கொடுப்பது போல வளர்ந்து செழித்திருக்கும் வளமிக்கது தென்கரை நாடான மருதூராகும். பாடல் எண் 27. தேவாதி தேவர் திரு முக்கூடலின் பெருமை நாவால் வழுத்திவள நாட்டியல்பு கூறியபின் பூவாசனை சேர் புரி குழலார் பூங்குயிலே கூவாய் என்று அந்த குயில் மொழியை கொண்டாரே. இதனுடைய பொருள், வானவர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கும் பெருமையுடைய உயர்வுமிக்க அழகரான திருமால் வீற்றிருக்கும் முக்கூடல் நகரின் வளங்களையெல்லாம் கூறி முடித்த பின்பு வாசனை பொருந்திய கூந்தலை உடைய பள்ளியர்கள் குயில் போன்ற தங்களது குரலால் குயிலை நோக்கி பாடுக என்று வேண்டி நின்றனர். மழை பெய்ய கூறுமாறு குயிலை அழைத்தல். பாடல் எண் 28. மூத்த பள்ளியினுடைய நகர் வளம். கார் பூத்த வண்ணனார் கண்ணனார் அழகர் படி கட்டளைகள் உயரவே கூவாய் குயிலே பேர் பூத்த முக்கூடல் மிக்கராம மானுசன் பீடம் மிக விளங்கவே கூவாய் குயிலே பார் பூத்த கீர்த்தி பெறும் வைணவரும் தானிகரும் பரிசனமும் வாழவே கூவாய் குயிலே சீர்பூத்த காவை வரு திருமலை கொழுந்து முகில் செங்கோன்மை ஓங்கவே கூவுவாய் குயிலே. இதனுடைய பொருள், கருமை நிறமுடைய கார் மேகம் பூத்திருப்பது போன்ற நிறமுடைய கண்ணனாக அவதாரம் எடுத்து வந்தவரான அழகரின் கோயிலில் பூசைகள் சிறந்து விளங்கவும் சிறப்புற்று விளங்கும் முக்கூடல் நகரில் அமைந்துள்ள ராமானுசரின் வழிபடு பீடம் சிறந்து விளங்கவும் உலகில் சிறந்த புகழை பெறும் வைணவர்களின் தலைவனும் அவனுடைய பரிவாரங்களும் சிறப்பாக வாழ்வதற்காகவும் சிறப்புமிக்க காவை வட மலையப்ப பிள்ளையின் வழியில் அவரது புதல்வராக உதித்த மேகம் போல் வரையாது வழங்கும் வள்ளன்மை உடைய திருமலை கொழுந்து பிள்ளையின் வள்ளன்மை சிறக்கவும் குயிலே கூவுவாயாக. பாடல் எண் 29. தெய்வநிலை போற்றல். சீவல பேரி தமிழ் மூவகை கல்வியும் செல்வமும் பெருகவே கூவாய் குயிலே. மாவளத்துடன் அழகர் தாவள குடிவாழ மருதூரை வாழ்த்தியே கூவாய் குயிலே. பாவலர்க்கு பகாரி காவையம் பலவாணன் பல கிளையும் தழையவே கூவாய் குயிலே. காவலர்க்கு உயர் பெருமை மேவு தேர் பாலழகர் கட்டளைகள் தழையவே கூவாய் குயிலே. இதனுடைய விளக்கம்: சீவலப்பேரி என அழைக்கப்படும் முக்கூடல் நகரில் இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழும் சிறந்து விளங்கவும், செல்வ வளம் பெருகவும், நிறைவான பொருள் வளத்துடன் திருமாலுக்குரிய மருத நில மக்கள் வாழ்வதற்காக மருதூரை வாழ்த்தியும், புலவர்களை காப்பவனான காவை அம்பலவாணனின் சுற்றத்தார்கள் வளம் பெற்று வாழவும், நாட்டை ஆளும் மன்னனுக்கு பெருமைகளை தரும் தேர் பாகனான திருமாலின் கோயிலில் தின பூசைகள் சிறக்கவும் குயிலே கூவுவாயாக. பாடல் எண் 30. பொருநையந் திருநதியின் இரு கரையும் இரு பூவும் பூஞ்சாலி விளையவே கூவாய் குயிலே. அருள்பெரும் தரும நிதி சாத்தூரில் பெரிய நம்பி ஐயங்கார் வாழவே கூவாய் குயிலே. பெருவளம் தருநாடு திங்களும் மாரியும் பெய்ய மழை வேண்டியே கூவாய் குயிலே. கரு நெடும் புயல் அழகர் மருவு சந்நிதிர்க்கு அற்ப காலமும் விளங்கவே கூவாய் குயிலே. இதனுடைய பொருள்: பொருணை நதி எனப்படும் தாமிரபரணியின் இரண்டு கரை பகுதிகளிலும் உள்ள விளை நிலங்களில் இரண்டு போகங்களும் பூஞ்சாலி நெல் விளைய வேண்டும். திருமாலின் அருள் பெற்ற தரும நிதி போன்றவரான சாத்தூர் பெரிய நம்பி ஐயங்கார் வாழ வேண்டும். வளம் நிறைந்த நம்முடைய நாட்டில் மாதம் 3 முறை மழை பெய்ய வேண்டும். கரிய பெரிய மேகத்தை போன்ற திருமால் வீற்றிருக்கும் திருக்கோயில் சந்நிதி எக்காலமும் நிலை பெற்றிருக்க வேண்டும் என்று குயிலே கூவுவாயாக என்கிறது இந்த பாடல். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.